திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குகநாதீஸ்வர பெருமான் திருக்கோயில் அக அருளுலா வழிபாடு. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மொழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கன்னியாகுமரி அகத்தீஸ்வரம் அருள்மிகு குகநாதீஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்லுகின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சிவபரம்பொருளைப் போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆகிய மூவுருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நமசிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்து கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வணைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து ஆண்டு கொண்ட நீரே அருள் செய்திடும் நீண்டமாக்கதவின் வழி நீக்குமே என திருவாயில் திறந்து அருநிதி தரவரும் ஆனந்த மலையே அலைகடலே வள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள் தரும் குகநாதீஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடை அணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனற்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம். இடக்கை மணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப்பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய் பால் தயிர் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதுட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பொழிவுகள், இளநீர், சந்தனம், பன்னீர், நறுமண திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல அருள்மிகு குகநாத ஈஸ்வர பெருமானின் தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீறு சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வன்மேல் இருந்தாய் போற்றி, என்னாய் 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நமுலடி போற்றி, மாயப்பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மலதுய் விழுத்து சொன்மாலை ஏற்றருள் விடிவே போற்றி. அருள்மிகு குகநாத ஈஸ்வரப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம். திருஞான சம்பந்தரின் திருக்கடைக்காப்பாகிய தேவாரம் மூன்றாம் திருமுறை 79வது பதிகம் திரு கோகரணம். முறைதிரமுறவுஅருள் தெரிந்து முனிவர்க்கருளியால நிழல்வாய் மறைதிர மரதொகுதி கண்டு சமயங்களை வகுத்தவனிடம் துறை துறை மிகுந்தறிவிதூ மலர் சுமந்து வரையுந்தி மதகை குறைத்தரையிடக்கரி புரிந்திடரு சாரல் மலிகோகரணமே. இலைதலை மிகுத்த படையின்கரம் விளங்க எரி வீசி முடிமேல் அலைதலை தொகுத்த புனல் செஞ்சடையில் வைத்த அழகன் தன்னிடமாம் மலைத்தலை வகுத்த முளைதோறு முளைவாலரிகள் கேழல்களிரு கொலைத்தலை மடப்பிடிகள் கூடி விளையாடி நிகழ் கோகரணமே. கோடலறவீனும் விரி சாரல் முன்னெருங்கி வளர் கோகரணமே. ஈடமினிதாக உறைவானடிகள் பேணியணி காழி நகரான் நாடிய தமிழ்கிழவியின் இன்னிசை ஞான சம்பந்தன் மொழிகள் பாடபல பத்தரபரித்திசையும் ஆழ்வர் வரலோகமெளிதே.
மணிவாசகர் அருளிய திருவாசகம் திருவார்த்தை அறிவித்து அன்புறுதல். வேடுருவாகி மகேந்திரத்து மிகுகுறை வானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தை செய்து அடியோங்களுய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேரி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள் ஏடர்களையெங்கும் ஆண்டு கொண்டு இயல்வறிவார் எம்பிரானவாரே. திருத்தொண்டர் புராணம். புலரும் பொழுதின் முன்னெழுந்து புனித நீரில் மூழ்கிப்போய் மலரும் செவ்வித்தம்பெருமான் முடிமேல் வானீர் ஆறுமதி உளவு மருங்கும் முருகு உயிர்க்க நகைக்கும் பதத்தின் உடன்பரித்த அழகில் மலர்கள் வெவ்வேறு திருப்பூங்குடைகளில் அமைப்பார். சிவஞான போதம் பதி இலக்கணம். உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் இருதிற நல்லது சிவசத்தாமென இரண்டு வகையின் இசைக்கு மண் உலகே. வைராக்கிய சதகம். அன்றே தமியேற்கெளி மானுடனாகி நீ வந்துந்தாள்களளித்தனை பெற்றும் ஒன்றும் பெறாரி நின்றே நலது ஐம்புலன் என்வசம் நின்றதில்லை இன்றோது அதவற்றைக் கொள்ளுவாயம் ஒன்று ஈசையற்கே. வாழ்க அந்தணர் வானவராணினும் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துய தீர்கவே. குவளைக்கண்ணி கூரன் காண்க அவளுந்தானும் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீர் ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு குகநாதீஸ்வரப் பெருமானுடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே புலனடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை தவம் அன்பு கொல்லாமை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய சிவாய நமகும். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.